இல்லை என் பையன் நான் சொல்றபடி மேரேஜ் பண்ணுவேன் இல்லையா வேலை செய்கிற இடத்துல விருப்பப்பட்டு லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுவானா தோசை இருக்குது அந்த பையன் ஜாதத்தில் பொது ஒரு ஜாதத்தில் ஒரு குரு சிக்கரன் ஏழாம் அதிபதி இதை ஒரு அன்னி ஒன்றுமே கிட்ட இருந்தாங்கன்னா ஒரு கட்டத்தில் நல்ல ஒரு இடத்துல நல்ல ஸ்தானத்தில் சேர்ந்து அந்த பொண்ணு எதற்குனாலும் ஆமாஞ்சாமின்னு போயிடும் அதே மாதிரி ஆண் ஜாதத்தில் தோசை அதிகமா இருக்குதா பெண் ஜாதத்தில் தோசன்றது எப்படி ராகு ராகதோசை மட்டும் போதாது செவதோசை தான் ராகுதோசான் தோசைன்னு எல்லாரும் பொதுமக்கள் நினைக்கிறாங்க அது அப்படி இல்லை நேயர் அனைவருக்கும் வணக்கம் கல்யாணம்னு வராங்க ஒரு மாப்பிள்ளை ஜாதகம் எடுத்துகிட்டு வராங்க ஒரு பொண்ணு ஜாதகம் எடுத்துகிட்டு வராங்க அவங்க அப்பா அம்மா என் பிள்ளைக்கு இப்போ மேரேஜி எப்போ நடக்கும் எப்படி அப்படி இடத்துல வந்து வரன் அமையும் நாங்கள் பார்த்து நட திருமணம் நடக்குமா இல்லை அது இஷ்டத்துக்கு திருமணம் பண்ணிக்குமா அப்படின்னு பெண் வீட்டு அப்பா அம்மாவும் வராங்க அதே முன்னாடியே ஒரு மாப்பிள்ளை வீட்டு அப்பா அம்மா வராங்க என்னுடைய மகனுக்கு எப்போ திருமணம் நடக்கும் வேலையில் உள்ள பொண்ணு கிடைக்குமா இல்லை வேலை இல்லாத தனியார் வேலையில் கிடைக்குமா இல்லை பொண்ணு வீடு ஒரு நல்லா படித்த பொண்ணு நல்லா வசதி வாய்ப்போடு கிடைக்குமா எப்படின்னு இன்றைக்கி நிறைய பேர் அவங்கவுங்களுக்கும் ஆசைகள் உண்டு எனக்கு வரக்கூடிய மறுமல் நல்ல வசதியோட நல்லா படித்த பொண்ணு வேலையில் உள்ள பொண்ணாக வருமா இல்லை மணி நேரத்தில் வருமா இல்லை என் பையன் நான் சொல்கிறபடி மேரேஜ் பண்ணுவானா இல்லையா வேலை செய்கிற இடத்துல விருப்பப்பட்டு லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுவானா அப்படின்ற மாதிரி இன்றைக்கி பெற்றோர்கள் பெரிய சவாலாக வந்துட்டு அதே அதேமாதிரி அவங்க ஜாதகட்டத்தில் அந்த அமைப்பு இருந்தால் தான் அவங்க பண்ணுவாங்க லவ் மேரேஜ்னால் அந்த கட்டத்தில் அமைப்பு இருந்தால் தான் அவங்க பண்ணுவாங்க அது தாய் தந்தை சொல்லி அந்த பசங்களாம் பண்ணுறது இல்லை அது பெண்ணாக இருந்தாலும் சரி பெஞ்சா ஆணாக இருந்தாலும் சரி பெற்றோர் நினைக்கிறாங்க அவங்களாம் இப்படி பண்ணிக்கிறாங்க அவங்களாம் பண்ணிக்கே இல்லை என்ன அவங்க பார்த்து அந்த காலகட்டத்தில் தன்னுடைய குடும்பம் அப்பாவுடைய கௌரவம் அம்மாவுடைய கௌரவம் தன்னுடைய சொந்த பந்தங்களுடைய கௌரவம் தன்னுடைய ஊருடைய கௌரவம் இதெல்லாம் பார்த்து அவங்களாம் மனசில் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி எதையும் ஒரு நம்மளுக்கு நேரம் சரியில்லாம் என்ன சொல்லுவாங்க நம்ம ஒதுங்கி போகணும் ஒரு நம்மளுக்கு சிக்கல ஒரு அடித்தடி பிரச்சனை வரும் ஒரு காட்டு தயாராக வரும் நம்ம எச்சரிக்கை போனால் அங்கே போனால் அந்த காட்டில் போனால் சண்டை வரணும்னா நம்ம ஒதுங்கி போகிற மாரியா அந்த அங்கே நம்ம விருப்பப்பட்டு காதல் பண்ணோன்னா அதனால் பிரச்சனை வரும் அப்படின்னு பயந்து ஒதுங்கி போயிட்டான்னா தப்பிச்சுக்கிட்டாங்க வேணாம் அது அவங்களுடைய மனசை பொறுத்து இருக்குது வேணா அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கினேன் வேணா கட்டத்தில் இந்த அமைப்பெல்லாம் இருக்குது இன்னைக்கு நிறைய வர ஜாதகம் இந்த பிரச்சனை தான் வருது அந்த பிரச்சனை வந்து அந்த ஜாதகத்தில் அந்த ஜா ஒரு பொண்ணு ஜாதகமா ஜாதகத்தில் தோஷம் இருக்குதா அந்த தோஷம் இருக்கிறதுக்கு தகுந்த அந்த தோஷத்தை குறைக்கிற மாதிரியே ஒரு ஆண் ஜாதகத்தை போடணும் மாரி ஆண் ஜாதத்தில் தோசை அதிகமாக இருக்குதா பெண் ஜாதத்தில் தோஷன்றது எப்படி தோஷம் ராகு தோசை மட்டும் போதாது தோசை தான் ராகு தோசை தான் தோசைன்னு எல்லோரும் பொதுமக்கள் நினைக்கிறாங்க அது அப்படி இல்லை ஒரு பொண்ணு தோசை இருக்குது அந்த பையன் ஜாதத்தில் பொது ஒரு ஜாதத்தில் ஒரு குரு சிக்கரன் ஏழாம் அதிபதி இதை ஒரு அன்னி ஒன்றுமே கிட்ட இருந்தாங்கன்னா ஒரு கட்டத்தில் நல்ல ஒரு இடத்துல நல்ல ஸ்தானத்தில் சேர்ந்துருந்தாங்கன்னா அந்த பொண்ணு எதை தினாலும் ஆமாஞ்சாமின்னு போயிடுவான் திட்டினாலும் வாங்கிட்டு போடுவான் நீ வீட்டில் எதாவது ஒரு வேலை சொன்னாலும் செஞ்சுட்டு போயிடுவான் அவன் எதை சொன்னாலும் கொண்டாட்டி தப்பே சொன்னாலும் சொல்கிறது சரின்னுவான் சோறு குழம்பு சரியில்லாத ஊற்றுனா கூட நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்டு போவான் அதே மாதிரியே அவங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்தாலும் போட்டுக்கிட்டனா அந்த தோஷங்கள் வந்து அப்படி அந்த தோஷங்கள் வந்து அது ஈடு கட்டணும் ஒருத்தன் அடிக்கு வரானா அடிக்கிறானா அடி வாங்கிட்டான்னா அவன் அடிக்கு பத்து பத்தடிக்கிறவங்க உரு அடி அடிச்சு போயிடுவான் எடுத்துட்டு என்னான்னா அந்த பத்து அடி தான் விழுவான் அதேமாரியே வந்து ஆண் ஜாதகம் வீக்காக இருக்குதா ஏதாவது குறைகள் இருக்குதா இல்லை பெண் ஜாத்தில் ஏதாவது குறையலாம் அந்த ஜாதகத்தை தகுந்தாப்பில் நீங்கள் போடணும் அவங்களுக்கு தகுந்தால் மாதிரியா ஜாதத்தை பார்த்து நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக செட் ஆகிடும் உங்கள் பிள்ளையோடைய வாழ்க்கையை நீங்கள் காப்பாற்றிக்கலாம் உங்கள் பையனுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக்கலாம் வேணால் ரெண்டு பேரும் வந்து அவங்க ஜாதத்தில் விருப்பப்பட்ட அமைப்பு இருக்குது தானே தாராளமாக ஜாதத்தை பார்த்தா சொல்லலாம் இது விருப்பப்பட்ட ஜாதமாக விருப்பப்படாத ஜாதகமாக அப்பா அம்மா பார்த்து கல்யாணமாக அவங்க இஷ்டத்தை கல்யாணமா இதெல்லாம் தாராளமாக பார்த்து சொல்லலாம் எச்சரிக்கையாக இருந்துங்க அனைவருக்கும் வணக்கம்